ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கூர்க்கங்கிழங்கு இல்லாட்டி சிறுகிழங்குன்னு சொல்லுவோமே, அதை அறுவடை தாங்க பண்ணியிருக்கோம். அதுதாங்க இந்த வீடியோவில் போட்டிருக்கிறோம். ஆல்ரெடி சேனலில் வந்து கூர்க்கங்கிழங்கு இல்லாட்டி சிறுகிழங்கு வந்து எப்படி நட்டு வச்சோம், எப்படி பாதுகாப்பு பண்ணோங்கிறத வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, விருப்பம் இருக்கவங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த செடி தாங்க கூர்க்கங்கிழங்கு செடிகள். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு. செடி எப்படி தளதளன்னு வளர்ந்துருக்கு பாருங்கள். ஆட்டாம்புழுக்க தாங்க ஃபுல்லாகவே போட்டிருக்கிறோம். அதான் இவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 மாதம் ஆகிறதுக்குள்ளே ஃபுல்லாகவே படர்ந்துச்சுங்க. எல்லாமே பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பூவும் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பராமரிப்புன்னு பார்த்திங்கன்னா பெருசாக வேலையெல்லாம் இல்லைங்க. களை வெட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஃபுல்லாகவே இது படர்ந்துச்சு. என்ன நம்ம உள்ளே போகும்போது கொஞ்சம் பார்த்து போகணும், பாம்பெல்லாம் இருந்தால் தெரியாது. அந்த அளவுக்கு அழகாக பெருசாகவே நல்லா புதற மாதிரி ஆயிடுச்சுங்க. பார்க்கவும் அழகாக இருக்கும். இது எப்படி அறுவடை செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்க்கும்போது பச்சை பசேன்னு இருக்குது. அறுவடைக்கு முன்னாடி இலையெல்லாம் வந்து நல்லாவே வாடி வதங்கி போயிருக்குங்க. உயரமாக வளராது, அதே நேரத்தில் தண்ணி அதிகம் தேவைப்படுது. அதனாலேயே பீக்கங்காய் தோட்டத்திலேயே ஊடு பயிரை அந்த கூர்க்கங்கிழங்கை நட்டு வச்சுட்டோம். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இலைகள்லாம் எப்படி வாடி வதங்க ஆரம்பிச்சிருச்சுன்னு எல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. கிழங்கெல்லாம் நல்லா உள்ளே வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து கொஞ்சம் மண் கூட்டி கொடுக்கணும். மண் கூட்டி கொடுக்கல. அதுக்கப்புறம் மயில் தொல்லை இருந்ததுனால கிழங்கெல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கிழங்குகள் ஆயிருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா 3 மாதம் ஆகும்போது அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இலையே இல்லை, எல்லாம் காஞ்சி போய் சருகாக மாறிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம அறுவடை செஞ்சிடலாம். எந்த செயற்கை உரமும் யூஸ் பண்ணலங்க. அதனால என்னமோ கிழங்கெல்லாம் குட்டி குட்டியாக ரொம்ப இதாகவே இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அறுவடை செஞ்சிடலான்னு எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டோங்க. பாருங்கள், கிழங்கெல்லாம் சின்னதாக இருந்தாலும் சமைச்சு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, அவ்வளோ மணமாக இருந்துச்சு. யாருக்கெல்லாம் அந்த சிறுகிழங்கு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனி விதைக்கிழங்குக்கு எங்கேயுமே போக வேண்டாங்க. இந்த கிழங்குகள்லாம் எடுத்து நம்ம நட்டு வச்சுக்கலாம். ஏதோ 1 2 எடுத்து நட்டு வச்சாலே போதும். அதுக்கப்புறமா அது தழையும் போது அதிலேருந்து கிள்ளி நம்ம மாற்றி வச்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். அதில் ஃபுல்லாகவே டீட்டெயிலாக போட்டிருப்போம். சிறுகிழங்கு பொறுத்த வரைக்கும் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இதெல்லாம் அடிக்கடி உடம்புல சேர்த்துக்கிறது நல்லதுங்க. கிழங்கு வந்து சிறுசோ பெருசோ அப்படியெல்லாம் இல்லைங்க. கிலோ வந்து 40 ரூபாய்க்கு போச்சுங்க. எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் என்ன, கிழங்கு வந்து சின்னதாக இருந்தனால வெயிட் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, வர வரைக்கும் கொடுத்துடலான்னு வீட்டுக்கு கொஞ்சம் வச்சுட்டு விதைக்கு கொஞ்சம் வச்சுட்டு மீதி எல்லாமே மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க.
அறுவடைன்னு பார்த்தீங்கன்னா இலைகள்லாம் நல்லா காஞ்சதுமே வெட்டுறோம். வெட்டினதுக்கு அப்புறமா அதில் இருக்கிற அடியில் வந்து நல்லா கிழங்குகள் வந்து வேரில் பிடிச்சிருக்கும். அதை நல்லா தட்டிட்டு அதை மண்ணெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கொண்டு போய் மார்க்கெட்டில் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி சமைக்கிறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் நமக்கு டைம் எடுக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு உட்காந்து க்ளீன் பண்ணோன்னா சூப்பரான கிழங்கு நமக்கு சாப்பிட்லாம். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். Okay, thank you.